தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி வாக்காளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஓட்டுக்கு நோட்டு என்ற தீய கலாச்சாரத்தை ஒழித்து நாட்டை மீட்டெடுக்க உறுதியேற்க வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் இன்று மொழிப்போர் தியாகிகள் தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் தமிழ் மொழியை காக்கவும் பலர் தங்களது இன்னுயிரை நீத்ததை நினைவு கூர்ந்துள்ள கேப்டன் மொழிப்போர் தியாகிகள் அனைவருக்கும் தமது வீர வணக்கத்தை செலுத்துவதாக கூறியுள்ளார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கொள்கைப்படி செல்லும் நாம் என்றும் அதே வழியில் நடைபோடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல் வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வாக்காளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கேப்டன் கூறியுள்ளார். வருங்கால தமிழகத்தை சிறந்த வழியில் கொண்டு செல்ல வாக்காளர் பெருமக்கள் ஆகிய அனைவரும் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் என்றும், வருங்கால தமிழகத்தையும் இளைஞர்களையும் சிறந்த முறையில் வழிநடத்திட நல்ல தலைமை அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது ஒவ்வொரு வாக்காளரின் கடமை என்பதை மனதில் கொண்டு ஓட்டுக்கு நோட்டு என்ற தவறான நிலையில் இருந்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். ஓட்டுக்கு நோட்டை வாங்கும் போது நம் தன்மானத்தை அடகு வைக்கிறோம் என்பதை உணர வேண்டியதன் அவசியத்தை கேப்டன் எடுத்து காட்டியுள்ளார். தமிழன் துணைந்து விட்டால் உயிரையும் உடமையையும் இழப்பான், ஆனால் உரிமையை இழக்க மாட்டான் என்பதை உலகறிய உணர்த்தியவர்கள் நம் மக்கள் என்பதை நினைவு கூர்ந்துள்ள கேப்டன் அதையே பின்பற்றி நாட்டை காக்க லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான இந்த புவியில் யாருக்கும் அஞ்சிடாத நல்ல தலைமையை கொண்டு வருவோம் என அவர் தெரிவித்துள்ளார். அனைவரும் தேர்தல் நாளில் வாக்களிப்பதை தலையாய கடமையாக கொண்டு ஓட்டுக்கு நோட்டு என்ற தீய கலாச்சாரத்தை ஒழித்து நம் நாட்டை மீட்டெடுப்போம், நாட்டை காப்போம் என்ற இந்த நல்ல நாளில் உறுதியேற்க தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.